ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தர காண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் போன வார தொடர்ச்சியை இந்த வாரம் பார்க்கலாம் வாங்க. போன வாரம் கதை எதோட முடிந்தது அப்படின்னா, ராமர் அந்த ஏழு சால் மரங்களை வீழ்த்தினதுக்கு அப்புறம்தான் சுக்ரீவன், அங்கதன், நீலன், அனுமன் எல்லாருக்குமே நம்பிக்கை வந்தது. அது மட்டும் இல்ல, சந்தோஷத்துல சுக்ரீவன் எனக்கு நீங்கள் இருக்கிறீர்கள், அதே சமயம் உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், என்னோட வானரப்படை இனி உங்கள் படை அப்படின்னு சொன்னது மட்டும் அல்லாமல் ஒரு ஹோமம் வளர்த்து மூன்று முறை ராம லக்ஷ்மணர்கள் கரம் பிடித்து சுத்தி வந்து தனது நட்பையும் நம்பிக்கையும் உறுதி செய்தார் சுக்ரீவன். ராமருமே வாலிவதத்துக்கு ஆயத்தமானார். இனி நம்ம பார்க்க போறது இதோட தொடர்ச்சி. ராமர் வாலிவதத்துக்கு ஆயத்தமாகிறாரு. லக்ஷ்மணன் கேட்கிறாரு, அண்ணா, அவனை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? உங்களின் சரிபாதி பலத்தை அவனை எடுத்துக்கொண்டால் நீங்கள் உங்களுக்கு இணையான ஒருவரோடு மோதுவது போலாகிவிடுமே. அது மட்டுமல்ல, அவன் சொர்ணமாலையும் அணிந்தவனாச்சே அப்படின்னு கேட்கிறாரு. பாதி பலத்தை கவரும் வரபலத்தோடு வரும் ஒருவன் எப்படி வீரனாவான்? எதிரியின் பலத்தை முன்பே அபகரித்து கொண்டு அதன் பின் உள்ள மிச்ச பலத்தோடு மோதுபவன் தனக்கு சமமானவனோடு எங்கு மோதுகிறான்? தன்னிலும் கீழானவனோடு அல்லவா மோதுகிறான்? அப்படி மோதி அதில் வெல்வது ஒரு வெற்றியா அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்கிறாரு. லக்ஷ்மணா, வாலியின் வீரம் பற்றிய உன் விமர்சனத்தை விடு. உன் பேச்சு யுத்த தர்மம் பற்றியது, இங்கே இருப்பதோ யுத்த தந்திரம் அப்படின்னு ராமர் சொல்றாரு. சரியாக சொன்னீர்கள். வாலியிடம் இருப்பது யுத்த தர்மம் இல்லை, யுத்த தந்திரம். அந்த தந்திரத்தை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்கிறாரு. தர்மத்துக்கு தர்மம், தந்திரத்துக்கு தந்திரம் தானே அப்படின்னு ராமர் சொல்றாரு. அப்படியானால் நீங்கள் அவனை போல் தந்திரத்தில் இறங்க போகிறீர்களா? என்னன்னா இது தந்திரங்கள் அற்பர்களின் உபாயம், நமக்கு எதுக்கு அது அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்கிறாரு. தர்மமோ தந்திரமோ அது உருவாக்கி தரும் விளைவால் தான் சிறக்கும். நல்ல விளைவுகளை தராத தர்மமும் ஒண்ணுதான், தந்திரமும் ஒண்ணுதான் அப்படின்னு ராமர் சொல்றாரு. அப்படியானால் உங்கள் தந்திரம் எத்தகையது அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்கிறாரு. அவன் வரத்துக்கு என்னிடம் வேலை இருக்காது, அவ்வளவுதான் அப்படின்னு ராமர் சொல்றாரு. லக்ஷ்மணரிடம் ராமர் சொன்னது வாலி ராமரை தேடி வந்து புஜம் புடைக்க நிற்கும் போது புரிய தொடங்கியது. மதம் கொண்ட யானை போல் யார் அது என்னை எதிர்க்க வந்திருப்பது அப்படின்னு ஆக்ரோஷமா வானம் மதுர வாலி கத்திய போது அவனை ஒரு மரத்துக்கு பின்னால் மறைந்து நின்று ராமர் பானத்தை கோதண்டத்து நாணியில் பூட்டிய போது முற்றிலுமாக புரிந்துவிட்டது. அதன் பின் பானம் தன் கடமையை முடித்து விட்டது. வாலியும் விழுந்தான். மெல்ல ராமரும் அவன் முன் சென்றார். வாலி ராமரை பார்த்த மாத்திரம் மாவீரா அப்படின்னு கைகளை தான் கூப்பினார். ஓடிச் சென்ற அனுமன் தான் அவனை தன் தொடை மேல் தாங்கிக் கொண்டார். அதன் பின் வாலி ராமர் கிட்ட சில நியாயங்களை பேசியது. மென்மையாகவே அதற்கு ராமர் விளக்கம் அளித்தது. ஒரு புறம் நிகழ நிகழ மறுபுறம் அஞ்சனை மைந்தன் மனதிலும் அங்கு நடந்த சம்பவம் யுத்த தர்மம் என்பதற்கு ஒரு இலக்கணத்தையே உருவாக்கி அளித்து விட்டது. அனுமனின் மடிமேல் வாலி கிடந்த அந்த தருணத்தில் அனுமன் உள்ளத்தில் தோன்றிய ஒரு எண்ணம், இனி நான் இந்த வானர கூட்டத்துக்கு அமைச்சன் அல்ல, இதோ இந்த வானலாவி நிற்கும் புகழுடையவனுக்கே நான் இனி தொண்டன் அப்படின்னு பெருமைப்பட்டு கொண்டார். சுக்ரீவனும் மீண்டும் கிஷ்கிந்தைக்கு அரசனானார். தன்னோட சேனையை ராம காரியத்துக்காக செயலில் இறக்கினார். அன்னை சீதையை கவர்ந்து சென்ற அந்த கல்வனை தேடி அந்த கூட்டம் போகாத இடமில்லை, அலையாத அலைச்சல் இல்லை. அனுமனும் கூட்டத்தை வழிநடத்தி காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்தார். இறுதியாக ஜடாயுவின் சகோதரனுமான கழுகு அரசனான விஸ்ரவசின் மகனுமான சம்பாதி மூலமாக ஒரு புஷ்ப விமானத்தில் சீதையை ராவணன் கடத்தி சென்ற விஷயம் தெரிய வந்தது. அப்படியானால் கடலுக்கு அந்த பக்கமாக தான் ராவணன் சீதையை சிறை வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தது என்பதை அறிய கடல் கடந்தாக வேண்டும். எப்படி கடப்பது? யார் கடப்பது? மாதா சீதை எந்த கதியில் இருக்கிறார்? அறிந்து வரப்போவது யார்? அடுக்கடுக்காய் கேள்விகள். சுக்ரீவனின் மொத்த படையுமே விதவிதமாய் யோசித்தது. ஆனா அவர்களில் ஜாம்பவான் என்கின்ற கரடி ராஜா சிந்தித்த விதம்தான் அற்புதமானது. அந்த திரிகால ஞானிக்கு அனுமன் தான் நினைவில் வந்தார். அனுமனை உலகுக்கு காட்ட வேலை வந்து விட்டதாக தோன்றியது. அனுமனே, நீ எதற்காக வானர பிறப்பெடுத்தாயோ அதற்கான வேலை வந்து விட்டது அப்படின்னு ஜாம்பவான் சொல்றாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? இதோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.